வணக்கம். நான் உங்களோட புக்ஸ் எல்லாம் நிறைய படிச்சிருக்கேன், யூடியூப்ல எல்லாம் பார்த்திருக்கேன். நீங்க சொல்றீங்கல்ல, இந்த கோபம் இந்த உணர்ச்சி எல்லாம் வந்து ஒரு அரை நொடியில போயிடும் அப்படின்னு சொல்றீங்கல்ல. இதை நம் இதை கவனமா பண்ணினோம்னா கவனமா இருக்கும். அப்படி இல்லைன்னா அது நம்மள அறியாம பெரிய சண்டை போடுறது, சத்தம் போடுறது அந்த மாதிரி எல்லாம் வந்துடுது டே டு டே லைஃப்ல. நான் கேட்கிறேன், ஞானம் முக்திங்கிறது அதுக்கு சொல்லல, டே டு டே லைஃப்ல. அப்ப வந்து தாட் வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம வந்து இதுக்குள்ள நம்ம இதை பிரவாகமா விட்டுடலாம்னு நினைக்கும் போது தாட் நல்லா கண்டினியூஸா வந்துட்டே இருக்கு நமக்கு. அது வந்து ஸ்டாப் பண்ணவே முடியறது இல்லை. ஆனா அந்த தாட்ஸ் நிறைய வந்து நம்மள அறியாம தூங்கி போயிட்டா எழுந்தப்புறம் அதோட ஞாபகம் கொஞ்சம் கூட இல்லாமலும் இருக்கு. திருப்பி அந்த சண்டையோ அந்த பிரச்சனையோ இல்ல அந்த ஆர்கியூமெண்டோ திருப்பி ஞாபகம் வருது இல்லை. ஆனா இந்த பிரவாகமா இப்படி வந்து பிராக்டிஸ் பண்றது வந்து டெய்லி இந்த மாதிரி கவனமா எப்பவும் கவனத்தோட இருக்கணுமா? எப்படி இது பிராக்டிஸ் பண்றது?
இல்ல, நீங்க பிராக்டிஸ் பண்றதே ஒரு போராட்டமா மாறிடும். அதனால அதுவே போராட்டம், அந்த போராட்டமே கூட வேண்டாம். நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து அதுவா போயிட்டு இருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அது எதுவுமே நிக்கல, எல்லாமே அது நான் ஸ்டாப்பா போயிட்டே இருக்கு, எதுவுமே நிக்கிறது இல்லை நீங்க சொல்லி நினைச்சிட்டேன்னா அதுவாகவே போயிடும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க முன்னால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் ரொம்ப நேரம் நீடிச்சிருக்கும், இப்ப நீடிச்சிருக்காது, சீக்கிரம் போயிடும் உங்களுக்கு. அது போயிட்டு சீக்கிரம் போகிற காரணமே என்னன்னு சொன்னா ஏதோ ஒரு வகையில நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதனால அந்த புரிதலே வந்து அதுவே ஆப்ரேட் பண்ணும். நீங்க எதையுமே பிராக்டிஸ் பண்ண வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை.
எதுவுமே பண்ணிக்க கவனம் பூரா மனசுலயே இருக்கிற மாதிரி இருக்கு.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இல்ல அது நீங்க அதை வந்து நீங்களா அதுவும் உங்களை அறியாம இருக்கட்டும், உங்களை அறியாம எங்க வேணாலும் இருக்கட்டும், நீங்களா எங்கேயுமே பிக்ஸ் பண்ண வேண்டாம். நீங்களா உங்க மனசுல பிக்ஸ் பண்றேன்னு எல்லாம் பண்ண வேண்டாம். அது அதுவா எங்க வேணாலும் பிக்ஸ் ஆகட்டும். அது நீங்களா செய்யறது வேற, அதுவா நடக்கிறது வேற. அதனால அதுவா நடந்துட்டு போகட்டும். நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றதோட உங்க வேலை முடிஞ்சது. அங்க அது அது அதுவா பாத்துக்கிட்டோம், அதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதோட உங்க வேலை முடிஞ்சது. நீங்க அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய வேலையை நீங்க கையில எடுக்கக்கூடாது.
இப்ப எக்ஸிக்யூட் பண்றதுக்காக இப்ப உங்களை மாதிரி நான் இதுல வந்து நாடி வந்திருக்கோம். எங்களுக்கு இதெல்லாம் ஒண்ணும்
இல்ல, நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றது மட்டும் போதும். நீங்க எங்களை நாடி வந்ததனுடைய விளைவாக நீங்க புரிஞ்சுக்கிட்டது மட்டும் போதும், புரிஞ்சா மட்டும் போதும். அதை எக்ஸிக்யூட் எல்லாம் பண்ண வேண்டாம். நீங்க புரிஞ்சதோட அதோட முடிஞ்சு போயிருது. அந்த அந்த சப்ஜெக்டே முடிஞ்ச ஒரே நாள்ல டிகிரி கொடுத்துட்றோம், அவ்வளவுதான். வேற நீங்க பரீட்சை எல்லாம் எழுதி எல்லாம் பாஸ் பண்ணி சரியா எல்லாம் பார்க்க வேண்டியது இல்லை. நீ கேட்ட உடனே சர்டிபிகேட் ஒன்று கொடுத்து இஷ்யூ பண்ணி அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு. அவ்வளவுதான்.